Hello connecting channel people, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான vetri duraisamy அவர்கள் இப்போ இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் சமயத்தில் அவரை பற்றியான நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து தகவல்கள்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. அதில் இப்போ அவங்க வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு மூட்டைகள் வந்து அடுக்கி இருக்கிறதாகவும் அந்த மூட்டையை பார்த்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே ரொம்பவே ஷாக் ஆனதாகவும் ஒரு சில தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்கி அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான vetri duraisamy அவர்கள் இறந்துட்டாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்க வந்து வெளி மாநிலத்தில் போய் இறந்துட்டாங்க. அது வந்து சுற்றுப்பயணத்துக்காக போயிருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த இடத்துல இறந்ததுனால அவர் அவங்க வீட்டுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து துணிமணிகள்லாம் எடுத்துகிட்டு போயிருப்பார். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து அங்கே தங்குற மாதிரி பிளானில் இருந்தாங்க. நம்மள மாதிரி வந்து ஒரே ஒரு ஃபேண்ட்டு ஷர்ட் மட்டும் எடுத்துக்கிட்டு போயெல்லாம் அங்கே வந்து தங்க மாட்டாங்க. நிறைய வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா வந்து அது பனி பிரதேசம் அப்படின்றதுனால நிறைய வந்து குளிர் தேவையான ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும், ஹீட் ரெசிஸ்டன்ட் ட்ரெஸ்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும். அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு மூட்டை நிறைய வந்து அவர் வந்து ட்ரெஸ்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆளால் இழுக்க முடியாத அளவுக்கு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டுமே ஒரு சில கவர்ச்சிகரமான ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும்ல, அங்கே போனால் வந்து அடடே செமையாக இருக்க இந்த ட்ரெஸ்ஸு அப்படின்ற மாதிரி ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும். அதையுமே அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து வாங்கியிருக்காரு. இதெல்லாம் வாங்கி அங்கே வச்சு அதுக்கப்புறம் இல்லாமல் அவரோட ட்ரெஸ்ஸஸ், இதை மட்டும் இல்லாமல் அங்கே அவர் யூஸ் பண்ண நிறைய பொருட்கள் எங்கே அந்த பனி பிரதேசத்தில் ரூமில் அந்த ஊரில் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு இருந்த ட்ரெஸ்ஸஸ், அது மட்டும் இல்லாமல் அங்கே வாங்கின ட்ரெஸ்ஸஸ், அங்கே நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருப்பார் அந்த ட்ரெஸ்ஸஸ், இது எல்லாத்தையுமே அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே அந்த ரூம்லேயே விட்டுட்டு தான் வெளியே போயிருக்காரு. அதுக்கப்புறம் இல்லாமல் அந்த போன இடத்துல தான் அவர் வந்து இறந்துட்டார் தவறுதலாக. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணி ஒரு மூட்டை மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் மொத்தமாகவே வந்து விசாரித்து அந்த ஹே என்கொயரி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்மளோட சைதை துரைசாமியோட வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அந்த மூட்டையை பார்த்துட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே ஷாக் ஆகி என்ன மூட்டை இது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சியாக திறந்து பார்க்கும்போது தான் ஓகே இதில் இருக்குது வந்து அவனோட பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ்மே இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிருக்காங்க. ஓகே என் பையன் இந்த மாதிரிலாம் வந்து கலர் கலராக வந்து ஆடைகள் அணிஞ்சு அவன் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காக அந்த நாட்டுக்கு போயிருந்தான், திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி வந்து ஒரு விஷயங்கள்லாம் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்பவே கஷ்டத்தில் அழுதுட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவங்க ரொம்பவே வந்து ஆசைப்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து ஆசைப்பட்டு அப்படிலாம் வந்து அவங்க பசங்களை அமுச்சு வச்சுருக்கும் போது அவங்க திடீர்னு வந்து இப்படி சடலமாக தான் வந்து வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னும் போது அவங்க கேட்கும் போதே அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போது நம்மளோட சைதை துரைசாமி மகனான வெற்றி துரைசாமியோட வீட்டில் இந்த மாதிரியான மூட்டைகள் வந்து இறங்குனது தான் இப்போ social media heart of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நியூஸை நீங்கள் பார்த்தீங்களா, அது என்ன ஏது அப்படின்றத ரொம்ப உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெளிவாக சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நியூஸ் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.